Jaffna Gallery சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். இலங்கையில் நாளாந்தம் வெளியாகும் பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பேப்பர் டைம் நிகழ்ச்சியூடாக பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் பத்தொன்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். முதலில் உதயன் பத்திரிகையில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, திஸ்ஸ விகாரை தொடர்பில் ஜனாதிபதி அனுரவின் கருத்துக்களே இனவாதம், கஜேந்திரகுமார் எம்பி பதிலடி. தையிட்டி திஸ்ஸ விகாரையை வைத்து ஜனாதிபதி வெளிப்படுத்தியுள்ள கருத்துக்கள் தான் இனவாதமாக அமைந்துள்ளன. இனவாத பிக்குமாரை காப்பாற்றுவதற்காகவே அவர் எங்களை இனவாதிகள் என கூறியுள்ளார் என்று தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று முன்தினம் நடைபெற்ற தேர்தல் பரப்புரையில் கலந்து கொண்ட ஜனாதிபதி அனுர திஸ்ஸ விகாரையை மையப்படுத்தி வடக்கிலும் தெற்கிலும் அரசியல் செய்கின்றனர். விகாரையை அடிப்படையாக கொண்ட அரசியலை நீக்கினால் இலகுவில் இதற்கு தீர்வு காணலாம் என்று கூறியிருந்தார். ஜனாதிபதியின் கருத்து தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கடந்த இரண்டு வருட காலமாக நாங்கள் தையிட்டியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணையாக நின்று அவர்களின் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளின் விடுவிப்புக்காக போராடி வருகின்றோம். இந்நிலையில் ஆறு மாதத்துக்கு முன்னர் ஆட்சிக்கு வந்த ஜேவிபி அரசாங்கத்தைச் சேர்ந்த ஜனாதிபதி அனுரகுமார தனது உரையில் பாதிக்கப்பட்ட மக்கள் வித்தியாசமான நிலைப்பாட்டில் உள்ளனர், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி மாத்திரம்தான் பிரச்சினைக்குரிய நிலைப்பாட்டை எடுக்கின்றது என்ற கருத்து தொனிப்பட உரையாற்றியுள்ளார். அனுரகுமார திசாநாயக்க ஆட்சிக்கு வருகை தந்த காலப்பகுதி முதல் தற்போது வரை தமிழ் மக்கள் மத்தியில் உரையாற்றும் போது தாங்கள் இனவாதத்துக்கு இடமளிக்க மாட்டோம் என்று கூறி வருகின்றார். ஆனால் அவருடைய செயற்பாடுகள் அனைத்தும் இனவாதத்தின் வெளிப்பாடாகவே அமைந்திருக்கின்றன. பாதிக்கப்பட்ட மக்களின் காணிகளை அவர்களுக்கு கிடைக்கும் வகையில் போராடுவது எவ்வாறு இனவாதமாகும்? எம்மை பொறுத்தவரை இதற்கு முன்னர் ஆட்சியில் இருந்த இனவாதிகள் செயற்பாட்டுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார செயற்பாட்டுக்கும் இடையில் எந்த வேறுபாடும் இல்லை. வடக்கு கிழக்கில் சட்டவிரோதமாக கட்டப்படுகின்ற ஒவ்வொரு விகாரையும் ஆக்கிரமிப்பும் இராணுவத்தால் தான் முன்னெடுக்கப்படுகின்றது. பிக்குமார்களின் பிரசன்னத்துடன் இடம்பெறும் இத்தகைய செயற்பாடுகளை நடைமுறைப்படுத்துவது இராணுவமே. இதுவும் ஒரு திட்டமிட்ட நடவடிக்கை. ஏற்கனவே இராணுவம் எமது மண்ணில் இனப்படுகொலை செய்தது, போர்க்குற்றங்களை முன்னெடுத்தது, மனித குலத்திற்கு எதிரான குற்றங்களை மேற்கொண்டது. ஆகவே மக்கள் இராணுவத்தினர் மீது பயபீதியில் உள்ள நிலையில் சட்டவிரோதமான இராணுவத்தின் செயற்பாடுகளை தமிழ் மக்கள் எதிர்க்க முன்வர மாட்டார்கள் என்ற நம்பிக்கையில்தான் தற்போதைய அரசாங்கமும் செயற்பட்டு வருகின்றது. இதுதான் உண்மை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அன்னை பூவதியை அஞ்சலிக்க மட்டக்களப்பில் தடை உத்தரவு. அன்னை பூவதியின் முப்பத்தி ஏழாவது ஆண்டு நினைவு தினம் இன்று நினைவு கூறப்பட உள்ள நிலையில் நினைவேந்தல் நிகழ்வுகளுக்கு போலீசார் நீதிமன்ற தடை உத்தரவு பெற்றுள்ளனர். மட்டக்களப்பு மாவட்ட சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் ஒன்றியத்தின் தலைவர் சிவயோகநாதன் உட்பட பலருக்கு எதிராக இந்த தடை உத்தரவுகள் பெறப்பட்டுள்ளன. நேற்று முன்தினம் சிவயோகநாதனின் வீட்டுக்கு சென்ற மட்டக்களப்பு கொக்குவில் பிரதேச போலீசார் நீதிமன்ற தடை உத்தரவை கையளித்துள்ளனர். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தோராம் தேதிய அதிவிசேட வர்த்தமானியின் பிரிவு ஒன்றின் பிரகாரம் தடை செய்யப்பட்டுள்ள விடுதலை புலிகள் இயக்கத்தின் மரணித்த உறுப்பினர்களை நினைவு கூர்வது தடை செய்யப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வுகள் பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தும் என்பதால் நடவடிக்கைகளை தடுத்து நிறுத்தும் பொருட்டு மேற்படி தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது என்று போலீசார் கூறியுள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிள்ளையானின் சாரதி சிஐடியால் கைது. தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி தலைவரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான பிள்ளையானின் சாரதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். கிழக்கு பல்கலைக்கழகத்தின் முன்னாள் உபவேந்தர் பேராசிரியர் சுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடந்த இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் பதினைஞ்சாம் தேதி கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்டு விசாரிக்கப்பட்டு வரும் நிலையிலேயே பிள்ளையானின் சாரதியும் கைது செய்யப்பட்டுள்ளார். வாழைச்சேனையில் வைத்து கைது செய்யப்பட்ட பிள்ளையானின் சாரதி தற்போது கொழும்புக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். அவரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, ஈஸ்டர் தாக்குதலில் இறந்தோர் வேத சாட்சிகள், வத்திக்கான் வழங்கியது அங்கீகாரம், நாளை மறுதினம் அறிவிப்பு வெளிவரும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் இருபத்தோராம் தேதி இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் அனைவரும் வேத சாட்சிகளாக அறிவிக்கப்பட உள்ளனர். தாக்குதலில் கொல்லப்பட்ட அனைவரையும் வேத சாட்சிகளாக அறிவிக்குமாறு கத்தோலிக்க திருச்சபையின் இலங்கைக்கான தலைவர் பேராயர் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை கத்தோலிக்க திருச்சபையின் தலைமையகமான வத்திக்கானிடம் கோரிக்கை விடுத்திருந்தார். அவரின் கோரிக்கையை வத்திக்கான் ஏற்றுக்கொண்ட நிலையிலேயே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் இறந்தோர் அனைவரும் நாளை மறுதினம் வேத சாட்சிகளாக அறிவிக்கப்பட உள்ளனர் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, பிள்ளையான் என்பவர் தேசிய நாயகன் அல்லர், அது மிகைப்படுத்தப்பட்ட கருத்து, பொதுஜன பெரமுன தெரிவிப்பு. பிள்ளையானை தேசிய நாயகன் என்றும் தேசப்பற்றாளர் என்றும் உதயகம்மன்பில கூறியுள்ளார். அவருடைய கூற்றுக்களுடன் நான் உடன்படவில்லை என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அறிவித்துள்ளது. பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் சரத் வீரசேகர கூறியதாவது: பிள்ளையான் புலிகள் அமைப்பிலிருந்து விலகி ஸ்ரீலங்கா இராணுவத்துடன் இணைந்தமையானது போரை முடிப்பதற்கு ஓரளவு பங்களிப்பாக அமைந்தது. அதை மட்டுமே எம்மால் ஏற்றுக்கொள்ள முடியும். அதற்காக அவரை தேசிய நாயகன் என்று கூற முடியாது. அதேபோல் பிள்ளையானுக்காக கம்மன்பில சட்டத்தரணியாக முன்னிலையாகியுள்ளமை கம்மன்பிலவின் தனிப்பட்ட விடயம். அதில் நாங்கள் எந்த தவறையும் காணவில்லை என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது.
இரண்டாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, புலிகளை திருப்திப்படுத்தவே பிள்ளையானுக்கு தண்டனை, உதயகம்மன்பில கண்டுபிடிப்பு. கிழக்கு மாகாண முன்னாள் முதல்வர் பிள்ளையானை தண்டித்து புலிகளை திருப்திப்படுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. அதற்கு ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம் என்று விவிதுரு ஹெல உறுமயவின் தலைவர் உதயகம்மன்பில தெரிவித்துள்ளார். தேர்தல் பரப்புரை கூட்டம் ஒன்றில் உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. மூன்றாம் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்தியாக, பிள்ளையான் கருணாவால் எவ்வித பயனுமில்லை, சரத் பொன்சேகா கூறுகின்றார். பிரபாகரனின் இருப்பிடம் தொடர்பான தகவல்களை கருணா அம்மா நமக்கு வழங்கவில்லை. அதேபோல கருணா, பிள்ளையான் ஆகியோர் உளவு தகவல்களையும் வழங்கவில்லை என்று இறுதிக்கட்ட போரின் போது இராணுவ தளபதியாக செயற்பட்ட ஃபீல்ட் மாஸ்டர் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இணைய ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணல் ஒன்றில் போரை முடிப்பதற்கு கருணா, பிள்ளையான் ஆகியோர் வழங்கிய தகவல்கள் தொடர்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கருணா அம்மானிடம் நூற்றி ஐம்பது பேர் இருந்துள்ளனர். அவர்களில் எண்பது பேர் சிறுவர் போராளிகள். எஞ்சியோரில் சிலர் கொழும்பில் இருந்தனர். அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கினோம். புலிகள் அமைப்பில் இருந்து வடக்கில் படையினருக்கு எதிராக சண்டையிட்டிருந்தாலும் பிரபாகரன் எங்கிருந்தார் என்ற தகவலை கூட கருணா எமக்கு வழங்கவில்லை. நாம் தலையை தூக்கும் போது எமக்கு அருகில் பயங்கரவாதிகள் இருந்தனர். எனவே உளவு தகவல்கள் அப்போது தேவைப்பட்டிருக்கவில்லை. கஜிபத்த என்ற இடத்தில் மாத்திரமே கருணாவின் படை பயன்படுத்தப்பட்டது என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. இவை உதயன் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி வலம்புரி பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். வலம்புரி பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, ஜனாதிபதி என்பதை மறந்து மன்னாரிலும் கட்சி தலைவராய் கர்ச்சித்த அனுர, தேர்தல்கள் ஆணைக்குழு விசாரணை. ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க மன்னாரில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்திலும் தேர்தல் விதிமுறைகளை மீறி கருத்துக்களை வெளியிட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. இது தொடர்பிலான முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றதை அடுத்து விசாரணைகளை முன்னெடுக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நாளை மறுதினம் திங்கட்கிழமை கூடவுள்ளது. முன்னதாக ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்கவின் அண்மை கால தேர்தல் பரப்புரைகள் தேர்தல் விதிகளுக்கு முரணான வகையிலும் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் வகையிலும் உள்ளன என எதிர்க்கட்சிகள் அதிருப்தி வெளியிட்டிருந்தன. இதேவேளை தேர்தல் ஆணைக்குழுவும் தேர்தல் விதிகளை மீறுகின்ற அறிக்கைகள் மற்றும் கருத்துக்களை வெளியிட வேண்டாம் என ஜனாதிபதியின் செயலாளருக்கு எழுத்துப்பூர்வமாக அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார அரசநாயக்க பதவியேற்ற சில மாதங்களில் தனது பதவி நிலை கருதி உள்ளூராட்சி தேர்தல் பிரசாரத்தில் பங்கேற்காதிருக்க முடிவு செய்துள்ளதாக குறிப்பிடப்பட்டிருந்தமை இங்கு சுட்டிக்காட்டத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, சிஐடியில் ஆஜராக உள்ள பிள்ளையானின் சகா அமைச்சர் விஜயபால தெரிவிப்பு. கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டு தற்போது தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள பிள்ளையான் எனப்படும் சிவநேசத்துறை சந்திரகாந்தனின் நெருக்கமான சகா ஒருவர் தனது சுய விருப்பின் பேரில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் ஆஜராக உள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். கொழும்பில் ஊடகமொன்றிடம் கருத்து வெளியிட்டுள்ள அமைச்சர் ஆனந்த விஜயபால, கம்மன்பில பிள்ளையான் சந்திப்பின் போது பிள்ளையான் அளவில்லை. அந்த சந்திப்பின் போது அருகில் இருந்த போலீஸ் அதிகாரிகளிடம் இதனை வினவியிருந்தேன் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக இந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, மனக்கவலை அடைந்த மோடி, சேது அணை திட்டத்துக்கு உடன்படாத அனுர அரசு அம்பலப்படுத்தியது கொழும்பு ஊடகம். இந்தியாவுக்கும் இலங்கைக்குமான தரைவழி பாதையான சேது அணை திட்டத்துக்கு இலங்கை அரசாங்கம் தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகின்றது. இதனால் பேச்சுவார்த்தைகளில் தொடர்ந்தும் பின்னடைவு ஏற்பட்டுள்ளதுடன் இது குறித்து பிரதமர் மோடி மனக்கவலை கொண்டுள்ளதாகவும் கொழும்பு ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அச்செய்தியின் பிரகாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் இலங்கை விஜயத்தின் போது ராமர் சேது அணை திட்டம் தொடர்பான விடயங்களை இலங்கை அரசாங்கம் புறக்கணிக்கும் விதமாக நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கவில்லை. எனினும் பாரத பிரதமர் மோடி, ஜனாதிபதி அனுர உட்பட இரு நாட்டு ராஜதந்திரிகளும் பங்கேற்ற உயர்மட்ட கலந்துரையாடலின் போது ராமர் சேது அணை திட்டம் தொடர்பில் இந்திய பிரதமர் கருத்துரைத்ததாகவும், ஆயினும் இலங்கை அரசாங்கம் அது குறித்து சாதகமாக பரிசீலிக்க மறுப்பு தெரிவித்ததாகவும் குறித்த ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. இதேவேளை பாரத பிரதமர் இலங்கையிலிருந்து ராமேஸ்வரம் சென்று ராமர் பாலத்தினை தரிசித்திருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, ஜனாதிபதியின் மன்னார் பரப்புரை அப்பட்டமான தேர்தல் விதிமீறல், சுமந்திரன் குற்றச்சாட்டு. ஜனாதிபதி அனுர அரசநாயக்க நேற்று முன்தினம் மன்னாரில் ஆற்றிய தேர்தல் பிரசார உரை தேர்தல் விதிமுறை மீறல் என இலங்கை தமிழரசுக் கட்சி குற்றம் சுமத்தியுள்ளது. இது தொடர்பில் அக்கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் கருத்து தெரிவிக்கையில், மன்னார் நகரசபைக்கு தேசிய மக்கள் சக்தியினரை மக்கள் தெரிவு செய்தால் அந்த நிர்வாகத்தின் திட்டங்களுக்கு கண்ணை மூடிக்கொண்டு நாம் அங்கீகாரம் வழங்கி நிதி ஒதுக்கீடு செய்வோம். வேறு தரப்பிடம் நிர்வாகம் போனால் அவர்களின் திட்டங்கள் குறித்து ஒன்றுக்கு பத்து தடவை பரிசீலித்தே முடிவெடுப்போம் என்று ஜனாதிபதி அனுர அரசநாயக்க அங்கு உரையாற்றியிருக்கின்றார். இந்த உரை அப்பட்டமான தேர்தல் விதிமீறலாகும். இது தொடர்பில் நாம் தேர்தல் ஆணையத்திடம் உத்தியோகபூர்வமாக முறையிட இருக்கின்றோம். மக்களுக்கு லஞ்சம் கொடுத்து வாக்கு திரட்டும் சமயோசித பாணியே இந்த உரை. இதற்கெதிராக நாங்கள் சட்ட நடவடிக்கை எடுக்க கோருவோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, எம்மை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை கைவிடுவோம், சத்தியம் செய்கிறார் அமைச்சர் பிமல். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம் என்று தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரும் அமைச்சருமான பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், வடக்கு கிழக்கில் மட்டுமல்ல நாடெங்கிலும் வாழும் தமிழ் மக்கள் கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களிலும் தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்துள்ளார்கள். இறுதியாக நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலில் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்கினார்கள். அதேபோல் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபை தேர்தலிலும் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு பேராதரவு வழங்குவார்கள் என்று நம்புகின்றோம். எமது கட்சியை நம்பி வாக்களித்த தமிழ் மக்களை நாம் ஒருபோதும் கைவிட மாட்டோம். நாட்டில் இனவாதம் மதவாதம் இல்லாத ஒரே ஒரு கட்சி தேசிய மக்கள் சக்தி. அதனால் தான் தமிழ் மக்கள் எமது கட்சிக்கு அமோக ஆதரவு வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களின் எதிர்பார்ப்புகளை நாம் நிறைவேற்றியே தீர்வோம். இந்த நாட்டில் சிங்கள மக்களைப் போல் தமிழ் முஸ்லிம் மக்களும் சகல உரிமைகளுடனும் சுதந்திரமாக வாழ வேண்டும் என்பதே எமது விருப்பம் என்றார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை வலம்புரி பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இனி தினக்குரல் பத்திரிகையின் முக்கிய செய்திகளை பற்றி பார்க்கலாம். தினக்குரல் பத்திரிகையின் முதற் பக்கத்தில் அமைந்துள்ள முக்கிய செய்திகளாக, காற்றாலை இடைநிறுத்தம், ஜனாதிபதி பச்சை பொய், மன்னார் பொது அமைப்புகளின் ஒன்றியம் தெரிவிப்பு. மன்னாரில் ஜனாதிபதி உண்மைக்கு மாறான தகவல்களையே வழங்கிவிட்டு சென்றுள்ளார். தேர்தல் மேடையில் வாக்கு பெறுவதற்காக நடைபெறுகின்ற சம்பவத்தை இல்லை என்று கூறுவது அரசின் ஆட்சி முறைமைக்கான அவமானம் என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் சிவகரன் தெரிவித்துள்ளார். மன்னாரில் நேற்று வெள்ளிக்கிழமை பகல் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கூறுகையில், மன்னாருக்கு வியாழக்கிழமை தேர்தல் பரப்புரை கூட்டத்துக்கு வருகை தந்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க காற்றாலை விடயம் சம்பந்தமாக முன்னுக்கு பின் முரணான தகவலை வழங்கிவிட்டு சென்றுள்ளார். அவருடைய தகவலை பார்க்கின்ற போது கொய்யார கொண்டையிலே தாளம்பூவாம், உள்ளே இருப்பது ஈரும் பேனுமாம் என்கின்ற கிராமத்து பழமொழி ஞாபகத்துக்கு வருகிறது. அவரது கதையும் அவ்வாறே அமைந்துள்ளது. காற்றாலை மின் உற்பத்தி திட்டம் மற்றும் கனிய மணல் அகழ்வு போன்ற திட்டங்கள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்றன என்கின்ற செய்தியை அரசாங்க அதிபருக்கு எழுத்து மூலம் அறிவித்திருந்தோம் என்று அவர் தெரிவித்துள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, தேவாலயங்களின் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கை. உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு தேவாலயங்களின் பாதுகாப்பை அதிகரிக்க நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பாதுகாப்பு செயலாளர் அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தினத்தை முன்னிட்டு கிறிஸ்தவ தேவாலயங்களில் வழிபாட்டுக்காக கலந்து கொள்பவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு முப்படை தளபதிகளுக்கு பாதுகாப்பு செயலாளர் ஏர் வைஸ் மார்ஷல் சம்பத் துயகொந்தா அறிவுறுத்தியுள்ளார். வியாழக்கிழமை நடைபெற்ற விசேட கூட்டத்தின் போதே இந்த அறிவுறுத்தல்களை வழங்கியுள்ளார். அனைத்து வழிபாட்டு தலங்களிலும் பாதுகாப்பான சூழலை பேணுவதற்கும் சிறந்த பாதுகாப்பை வழங்குவதற்கும் தேவையான நடவடிக்கைகளை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சுடன் இணைந்து மேற்கொள்ளுமாறு பாதுகாப்பு செயலாளர் சுட்டிக்காட்டியுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி தொடர்ந்து செல்கின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றொரு முக்கிய செய்தியாக, அமெரிக்க வரிகளால் இலங்கைக்கு ஆபத்து.
அமெரிக்க அரசாங்கம் சார்பில் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ள நாடு சார்ந்த பரஸ்பர வரிகள் இறுதியில் செயல்படுத்தப்படும் போது இலங்கை பாதிக்கப்படும் நாடுகளில் ஒன்றாக இருக்கலாம் எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஏற்றுமதிகள் மற்றும் ஏற்றுமதி சார்ந்த முதலீடுகள் சுங்க வரிகளாலும் அதிக நிச்சயமற்ற தன்மையாலும் பாதிக்கப்படுவதால் ஆசிய பொருளாதார வளர்ச்சி மெதுவாகும் என்று பிட்ச் மதிப்பீடுகள் குறிப்பிடுகின்றன. வர்த்தக போருக்கு பிராந்திய அரசாங்கங்களின் கொள்கை பதில்கள் ஆசிய பசிபிக் இறையாண்மை மதிப்பீடுகளில் அதன் தாக்கத்திற்கு முக்கியமாக இருக்கும் என்றும் பிட்ச் மதிப்பீடுகள் சுட்டிக்காட்டியுள்ளன. பிட்ச் மதிப்பீடுகள் நிறுவனத்தின்படி வரி அதிகரிப்பை தொடர்ந்து மதிப்பு குறையும் சந்தை அழுத்தத்தை எதிர்கொண்டு அதிகாரிகள் தங்கள் நாணயங்களை ஆதரிக்க தலையிட்டால் அந்நிய செலாவணி இருப்புக்கள் குறையக்கூடும். பங்களாதேஷ், இலங்கை மற்றும் வியட்நாம் போன்ற இறையாண்மை நாடுகளுக்கு குறிப்பாக அவர்களின் ஏற்றுமதி வருவாய் பாதிக்கப்பட்டால் கடன் எதிர்மறையாக இருக்கலாம் என்று பிட்ச் மதிப்பீடுகள் மேலும் தெரிவித்துள்ளன என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. முதற் பக்கத்தில் அமைந்துள்ள மற்றும் ஒரு முக்கிய செய்தியாக, உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஆராய்ச்சிக்கு கோட்டா ஆட்சியில் தடை விதிப்பு. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் முன்னாள் இயக்குனர் அசங்க அபயகுணசேகர இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் இடமாற்றப்பட்டமை குறித்தும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்தும் தனது ஆராய்ச்சிகள் தடுக்கப்பட்டது குறித்தும் சுட்டிக்காட்டி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் விரிவாக்கப்படாத இடமாற்றம் குறித்து அறிவிக்கப்பட்டது, ஆனால் அதனை நடைமுறைப்படுத்தவில்லை என அவர் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஜனாதிபதி தேர்தலை தொடர்ந்து பாதுகாப்பு அமைச்சிலிருந்து காரணம் தெரிவிக்கப்படாமல் உடனடியாகத்தான் இடமாற்றப்பட்டதை கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ள அவர், இலங்கையின் தேசிய பாதுகாப்பு ஆய்வுகள் நிறுவனத்தின் பணிப்பாளர் நாயகம் என்ற அடிப்படையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் குறித்த முக்கியமான ஆய்வொன்றில் ஈடுபட்டிருந்த வேளை தான் இடமாற்றப்பட்டதாக குறிப்பிட்டுள்ளார். எனது இடமாற்றம் திட்டமிட்ட ஆனால் முன்னெடுக்கப்படாத விதம் அரசியல் தலையீடுகள் குறித்தும் நிறுவன சமரசம் குறித்தும் தீவிரமான கேள்விகளை எழுப்புகின்றது என தெரிவித்துள்ள அவர், என்னை ஜேர்மனியின் பெர்லின் துணை தூதரகத்துக்கு நியமிப்பதாக தெரிவித்திருந்தார்கள், அதுவும் இடம்பெறவில்லை எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் என்றவாறாக அந்த செய்தி காணப்படுகின்றது. இவை தினக்குரல் பத்திரிகையில் அமைந்த முக்கிய செய்திகள். இன்று வெளியான பத்திரிகைகளின் முக்கிய செய்திகளை பற்றி பார்த்தோம். தொடர்ந்தும் பத்திரிகை செய்திகளை அறிந்து கொள்ள பேப்பர் டைம் நிகழ்ச்சியோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.